வணக்கம் நண்பர்களே, நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கும் மிகப்பெரிய முட்டுக்கட்டை என்ன தெரியுமா? ஊர் என்ன சொல்லும் அல்லது மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம்தான். இதை எப்படி தடுக்கிறது, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு தான் ஒரு சின்ன கதை மூலமா பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல ஒரு அப்பாவும் மகனும் இருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு கழுதை இருந்துச்சு. ஒரு நாள் அதை சந்தையில கொண்டு போய் விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. கழுதை முன்னாடி போகுது, இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி நடந்து போறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே அங்க இருந்த சில பேர் இவங்களை பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பாருடா, கையில கழுதை இருக்கு, ஆனா ரெண்டு முட்டாள்களும் நடந்து போறாங்க, யாராவது ஒருத்தராவது அது மேல ஏறி போகலாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்பா யோசிச்சுட்டு, ஆமா இல்ல, இவங்க சொல்றதும் சரிதான், எதுக்கு நாம முட்டாள்னு பேர் வாங்கணும்? உடனே மகனை நடக்க விட்டுட்டு அப்பா மட்டும் கழுதை மேல ஏறிக்கிட்டாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. அங்க இருந்த ஒரு கூட்டம் இவங்களை பார்த்துட்டு, என்ன மனுஷன் ஐயா இவரு, பச்சை புள்ளைய நடக்க விட்டுட்டு இவர் மட்டும் சொகுசா உட்கார்ந்து போறாரு, என்ன ஒரு கல் நெஞ்சம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் அப்பாவுக்கு ஒரு தயக்கம், ஐயோ ஊர் நம்மளை தப்பா பேசுதே அப்படின்னு நினைச்சு உடனே அவர் இறங்கி மகனை ஏத்தி விட்டாரு. இப்ப பையன் கழுத மேல இருக்கான், அப்பா நடந்து போறாரு. சந்தை நெருங்க போகுது. அங்க இருந்தவங்க இவங்கள பார்த்துட்டு சிரிச்சாங்க. இந்த காலத்து பசங்களுக்கு சுத்தமா மரியாதையே இல்லை, வயசான அப்பாவை காலார நடக்க விட்டுட்டு இவன் மட்டும் ராஜா மாதிரி போறான் பாரு அப்படின்னு சத்தம் போட்டாங்க. இப்போ அந்த பையனுக்கு பயங்கர குற்ற உணர்ச்சி. உடனே ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. யாரும் எதையும் சொல்லக்கூடாதுன்னா நாம ரெண்டு பேருமே ஏறிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேருமே கழுத மேல ஏறி உட்கார்ந்தாங்க. சந்தை வாசலுக்கு வந்துட்டாங்க. அங்க இருந்த மக்கள் இவங்களை பார்த்து பயங்கரமா கோபப்பட்டாங்க. அட பாவிகளா, அந்த சின்ன வாயிலா ஜீவன் மேல ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, இது என்ன அநியாயம் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க. கடைசியா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? யாருமே திட்டக்கூடாது அப்படின்னு ஒரு கம்பை எடுத்து கழுதை அதுல கட்டி ரெண்டு பேரும் அதை தூக்கிட்டு போனாங்க. மக்கள் இவங்களை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. கடைசியில கழுதைய விற்கவும் முடியல, நிம்மதியா வீட்டுக்கும் வர முடியல. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, நம்ம வாழ்க்கையும் இதுதானே. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஒருவேளை நஷ்டம் ஆயிட்டா மத்தவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு பயந்து அதை விட்டுடுவோம். ஒரு வேலையில நாம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா அதை விட்டுட்டு நமக்கு பிடிச்சதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வயசுல இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஊர் சொல்லுமே அப்படின்னு அங்கேயே முடங்கி போவோம். அந்த அப்பாவும் மகனும் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? அவங்க எடுத்த ஒவ்வொரு முடிவும் அவங்களுக்கு எது சரின்னு தோணுச்சு அப்படிங்கிறத விட மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு தான் எடுத்தாங்க. கடைசியில யாருமே திருப்தி அடையல, அவங்களோட வேலையும் நடக்கல. இந்த உலகத்துல நீங்க என்ன செஞ்சாலும் ஒரு கூட்டம் உங்களை பாராட்ட தான் செய்யும், இன்னொரு கூட்டம் உங்களை விமர்சிக்க தான் செய்யும். இதுதான் யதார்த்தம். அப்போ நாம என்னதான் செய்யணும்? நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்கன்னா அது உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்? அது உங்க சந்தோஷத்துக்கா, உங்க வளர்ச்சிக்கா? அப்படி இருந்தா மற்றவங்க கருத்துக்கு காது கொடுக்காதீங்க. எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. மற்றவங்க விமர்சனம் பண்ணும்போது அதை ஒரு கருத்தா மட்டும் பாருங்க. உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற தீர்ப்பா பார்க்காதீங்க. உங்க இலக்குல தெளிவா இருங்க. உங்க பயணம் உங்களுக்கு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு புரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க தான் டைரக்டர், நீங்க தான் ஹீரோ. உங்களோட கதையை மற்றவங்க எழுத விட்டுடாதீங்க. மக்கள் இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு வேற ஒன்று சொல்லுவாங்க. ஆனா நீங்க உங்க கனவுகளை தொலைச்சிட்டு நிற்கும் போது யாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த விலங்கை உடைச்சிட்டு வெளியே வாங்க. உங்க கனவுகளை நோக்கி தைரியமா அடியெடுத்து வைங்க. உலகம் என்னைக்குமே ஜெயிக்கிறவங்க பின்னாடி தான் ஓடும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன தெளிவை தந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.